வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மன்னிப்பின் மேன்மை. பொதுவாக மனவள கலையில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்த்தும் பயனில் சுவாமிஜி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவரை வாழ்த்துறதுக்கு முன்னாடி எதிரிங்களையும் வாழ்த்துங்க அப்படின்வார். ஏன் அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் நடக்குது பாருங்க. ஒன்று, மறந்துடுறோம் மன்னிச்சதால். ரெண்டாவது, அவங்களோட எண்ணங்கள் நமக்கு வராது. அப்போ டூ இன் ஒன் மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவாயிடுது. ஒன்று, அவங்களோட எண்ணங்கள் நமக்கு வராத போயிடுது வாழ்த்தின் மூலமாக. அடுத்தது என்ன பண்ணுறோங்க, நாம் அறிவில் உயர்ந்து கொண்டே போகிறோம். ஏன்னா சொல்கிறாங்க, மன்னிக்கிறவன் மனிதன், மறப்பவன் மா மாமனிதன் அப்படின்வாங்க. அதுபோல் சுவாமிஜி ஏன் அப்படின்னா சில எண்ணங்கள் நமக்குள்ளே வரும்பொழுது அடுத்த நிலைக்கு நம்மளால் போக முடியாது. அதுவே ஒரு தடையாயிடும். அந்த எண்ணமே நம்மளுக்கு தடை, கஷ்டத்தை கொடுக்கும். அதுதான் என்ன பண்ணுறாருங்க சுவாமிஜி, ஒருத்தர் நமக்கு தப்பு செய்கிறாங்க அப்படின்னா நம்ம பதிவில் அவங்க கழிக்கிறாங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணுறேங்க, அவங்க கெடுதலே செஞ்சாலும் நம்ம பண்ணு தவறு, நம்ம பாட்டுன்னு போயிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம என்ன பண்ணுறோங்க, தீங்கு செய்கிறவர்களுக்கும் நம்ம நன்மையே செய்யக்கூடிய தன்மையில் வரணும் அப்படின்னா அந்த விதத்தில் வந்தால் தான். அது எப்படி வர முடியும்னா மனதால் மட்டும்தான் முடியும். அப்போ நாம் என்ன பண்ணுறோங்க, எவ்வளோ பொறுமையாக தான் இருக்கிறேன், ஆனால் என்னைக்கு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சில பேர் வருந்துறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெரியவங்க சொல்லுவாங்க ஒரு வார்த்தை அடிக்கடி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என் பாவத்தில் விழாதே, என் பாவத்தில் விழாதே அப்படின்வாங்க. பெரியவங்கள சில பேர் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க பாவம் கழியுது, நாம் அவங்க பாவத்தை சேர்த்துக்கிறோம். அப்போ எவ்வளோ பெரிய பாருங்க. அப்போ ஒரு மன்னிப்பின் மூலமாக பாவமும் சேர்த்துக்க தேவையில்ல, நம்ம பதிவும் சேர்த்துக்க தேவையில்ல. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள நம்ம மன்னிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா அதை நினச்சிட்டே இருக்கும்போது நமக்கும் ஒரு துன்பம், எதுக்கு அந்த வேலை? அதுதான் சுவாமி சொல்றாரு, செயலிலே விளைவாய் தெய்வ ஒழுங்கு அமைப்பு இருக்க தவறெழுத்து பின் பரமனை வேண்டுவதால் அப்படின்றார். அப்போ நம்ம ஒரு செயல் செய்யும்போது எண்ணம் சொல் செயலால் நான் என்ன பண்ணுறேங்க, அதே நம்ம தெரியுது நீ தவறு தான் செய்கிற அப்படின்னு தெரியும் போது நம்ம அந்த இடத்துல நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோங்க, போயிட்டே இருக்கலாம். தன் குற்றம் உணர பிறர் குற்றம் மன்னிப்பாம். தன் குற்றம் உணரணும், நான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு நான் உணர்ந்துட்டேனாவே நான் என்னோட அடுத்த நிலைக்கு போகலாம். என்னோட தனது குறையை ஆழ்ந்து அகன்று திருத்தம் பெற்றான்னு சுவாமி ஒரு பாடலை சொல்லியிருப்பார். நம்ம குறையை தான் நாம் பார்க்கணும் ஒழிய மற்றவங்கள குறையை நம்ம பார்க்கவே கூடாது. ஏன்னா அவங்க அது அவங்களோட வேலை, அது அவங்களோட செயல். நான் என்ன திருத்தம் பெறுவதற்காகவும் வருத்தம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உலகத்தில் பிறவி எடுத்து வந்திருக்கோம். அப்போ தன் குற்றம் க குறை கடமை தன்னுள் ஆய்ந்து தான் கண்டு அதை அதனை திருத்த திருத்தும் தகமை வந்தால் சொன்னோம் பார்த்தீங்களா. அப்போ நம்ம குறைய பார்த்து அந்த திருத்தக்கூடிய தகமை வந்துட்டாவே மனிதன் மாமனிதனாக தெய்வமாக மாறலாம். அப்ப ஏன் குற்றம் பிறர் பிறர் மீது சுமத்தக்கூடும்? நாம் ஏன் மற்றவங்க மேலே குற்றம் சுமத்தணும்? ஏதேனும் கண்டாலும் மன்னித்தாலும் நான் என்ன பண்ணுங்க, இப்போ மேன்மைக்கே அப்படின்ற யாரும் பிறர் தவறாம், மனம் உயரும். மேன்மைக்கே அப்படின்னு மனம் உயரும் பொழுது த பிறர் தவறாட்டால் மிக வருத்தம் துன்பமது வந்த போதும் என்ன பண்ணுறோங்க, நன்மைக்கே நாம் கோ கோபம் செய்த பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்திடுறோம். அப்போ நாம் என்ன பண்ணுறோங்க, நாம் நான் கண்ட தெளிவே இந்த நிலைமை பெற்றேன். நம்ம அறிவில் தெளிவு வந்துடுச்சு அப்படின்னா பிறர் குற்றம் பார்க்கவே மாட்டோம். யார் ஒருத்தர் பிறர் குற்றம் பார்க்கிறார்களோ அவங்க பார்த்தீங்கன்னா அறிவில் உயரவே முடியாது. உண்மைதான். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாராம், நீங்கள் வந்து முதல்ல உள்ள நுழையும் போது ஆஹா இதை விட சொர்க்கம் இல்லை அப்படின்னுவாங்களாம். அப்புறம் கொஞ்ச நாள் போனால் அவங்க அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்க அப்படின்னு வரும். அதான் சொன்னார், அவங்க எதை செஞ்சால் உனக்கு என்ன, நீ என்ன செய்கிற அதை மட்டும் செஞ்சுட்டு போ, உனக்கு இறைவன் என்ன கொடுத்தானோ அதை நீ உணர்ந்துட்டு போயிட்டு போ. ஏன் இதை சொல்ல வர அப்படின்னா, நாம் அறிவில் உயர்ந்தால்தான் அந்த மன்னிக்கக்கூடிய தன்மை வரும். அதான் சுவாமிஜி அழகாக ஒரு பாடல் சொல்லுவார், தற்பெருமை பேசுபவர்கள் தன்முனை மீறி தவறென்று பிறர் செயலை பிறர் கூரை கூறும் அற்ப மனம் உடையோர்கள் சிலர் இருப்பார்கள் நம்மில், அன்பு கொண்டு அவர்களையும் அரவணைத்து அரவணைத்தே நமது சொற்களால் வாழ்த்தி அவர்கள் அவர் சிந்தனையை உயர்த்தி சூட்சுமமாய் அவர் உயிரை அறிவை அறிவை உணர்ந்து நற்பணிகளை செய்திடுவோம் சமுதாய தொண்டாம், நம் தலைமை பொறுமைகளை சோதிக்க வாய்ப்பாம். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. நம்ம நம்மளை பொறுமையாக சோதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒருத்தர் கொடுக்குறாங்க, நீ கரெக்டாக இருக்கிறியா இல்லையா, எவ்வளோ அழகாக சுவாமிஜி சொல்கிறாரு பாருங்க. அப்போ மனதை ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷங்க. அதை அது குப்பையாக வச்சுக்கிறதும் அதை பொக்கிஷமாக வச்சுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா மனம் இல்லை, மனம் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அந்த மனம் செம்மையாயிடுச்சு மலராயிடுச்சு அப்படின்னா வாசனை மட்டுமே வீசும். அந்த விதத்தில் வாழ்க்கையில் சுவாமிஜியோட கருத்தை வாழ்க்கையில் ஃபாலோ செஞ்சுட்டு கற்றல், கடைபிடித்தல், அப்புறம் நம்மளால் முடிஞ்சால் கற்பிப்போம் என்ற நிலையில் இந்த மன்னிப்பின் மேன்மையை சிறப்பாக கொடுத்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுக்காலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளவர்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.